இந்த நெரிசல், இந்த மூச்சு திணறல், இந்த மிதிபடு, இன்னும் சொல்ல போனால் 1.5 வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது. அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பது.
மாண்புமிகு உறுப்பினர் VelmuruganSpeech.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவை வரலாற்று சிறப்புமிக்க அவை. ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இந்த அவையில் வீற்றிருந்த பெருமதிப்பிற்குரிய திவான் பகதூர் முனுசாமி நாயுடு போன்றவர்களும், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் போன்றவர்களும், சுப்பராயல் ரெட்டியார் போன்றவர்களும், டாக்டர் சுப்பராயன் போன்றவர்களும் தமிழ் சமூகத்திற்கு அரசியல் களத்திற்கு வந்து மிகப்பெரிய தொண்டாற்றி இந்திய வரலாற்றில், சமூக நீதி வரலாற்றில் தனித்த ஒரு இடம் பெற்ற அவை. இந்த அவைக்கு வருவதற்கு ஆசைப்படுகின்றவர்கள் ஒரு குறைந்தபட்ச தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், நான் பிறந்த இனம் தமிழ் இனம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். உலக பண்பாட்டு கலாச்சார வேர்களுக்கெல்லாம் தாய்மடி எங்கள் கீழடி. அதையும் இந்த உலகத்திற்கு சொன்னது எங்கள் முதலமைச்சரின் அரசு. இவ்வளவு வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தமிழ்ச் சமூகம், இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு துரும்பை கூட கிள்ளி போடாமல் திரைத்துறையில் தனக்கு கிடைத்த புகழ் வெளிச்சத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகின்ற போது அதற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த என் தமிழ்ச் சமூகமும் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து ஒரு சினிமாவில் அரிதாரம் பூசி நடித்த ஒரு நடிகரை நேரடியாக எப்படியாவது பார்க்க வேண்டும் என்கிற அந்த மிக மோசமான ஒரு இன ஈர்ப்புக்கு இழுக்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு 41 உயிர்களை தமிழ்ச் சமூகம் பலி கொடுத்திருக்கிறது. ஏதும் அறியாதவர், வந்தவர் விஜயா என்று தெரியாத பச்சை குழந்தை, கருவுற்றிருந்த குழந்தை, கனவுகளோடு நாளைய தமிழ்ச் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டிய 10 குழந்தைகள் உள்பட 41 உயிரை தமிழ்ச் சமூகம் இழந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் சொன்ன தலைவர்கள் வரிசையிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வரிசையில் இருக்கின்ற தலைவர்களோடும் இன்றைக்கு அல்லும் பகலும் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, சமூக நீதி தளத்திற்காக, சாதிய மோதலுக்கு எதிராக, சமத்துவத்திற்காக, சமூக நீதிற்காக, மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய 4வது தூண் என்று போற்றப்படுகின்ற எனதருமை பத்திரிகை துறை இதற்கு துணை போகிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எப்படி என்று கேட்கலாம்.
விஜய் இன்று காலை 4 மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய 4வது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை, இவர் வந்தால் தேனாரோடும் பாலாரோடும் லஞ்சம் ஒழியும், அது ஒழியும், இது ஒழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்ததுடைய விளைவு, எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா? நான் கேட்கிறேன். சமூக நீதி தளத்தில் சாதி ஒழிப்பில் தமிழ் மொழி, தமிழ் அறிஞர், சமூக காவலர்களை போற்றுவதிலிருந்து இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரியக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை போற்றுகிற நிகழ்வாகவும் இன்றைக்கு அது நடத்திய அந்த சமூக நீதி கருத்தில் கொண்டு நடத்துகின்ற அந்த கரூரில் அங்கிருந்த மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மிக கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு நடத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் உணவிலிருந்து தண்ணீரிலிருந்து அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டு மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறார். நாளுக்கு நாள் அவரும் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய டீம் ஒர்க் தலைமைகளும் அவருடைய அவை முன்னவரிலிருந்து பொதுச்செயலாளர் மூத்த அமைச்சர் பெருமக்களும் ஒரு மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும், ஒரு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று மிகச்சிறப்பாக நடத்துகிறார்கள். பேசுபொருளாக மாறுகிறது. உடனே பயணத்திட்டம் ரத்து செய்யப்பட்டு பயணத்திட்டம் மாற்றப்படுகிறது. அந்த பேசுபொருள் அல்ல. நாங்கள் தமிழ்நாட்டின் எல்லா முனைகளிலிருந்தும் என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது. ஒரு தலைமை கழகத்துடைய நிர்வாகி பேசுகிறார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த மாவட்டத்தை மையத்தை ஒட்டியிருக்கிற மாவட்ட செயலாளர்களுக்கு நம்முடைய தலைவர் வருகிறார், நம்முடைய தளபதி வருகிறார், நாம் நம்முடைய வெயிட்டை காமிக்கணும், பல்லாயிரக்கணக்கான பேர் வரணும்னு டார்கெட் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒளிக்காட்சி சமூக வலைத்தளத்தில் பரவி கொண்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து குவிக்கப்பட்ட ஒரு கூட்டம் ரசிகத்தன்மையோடு பார்க்க வந்து காலை 7 மணியிலிருந்து காத்து கிடந்த ரசிகர்கள், பெண்கள் ஆர்வத்தினால் பார்க்க வந்த கூட்டம் என்று கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அனுமதி கொடுத்த இடத்தில் கூடியிருக்கிற ஒரு சூழலில் 12 அடி கொண்ட ஒரு பேருந்து, மொத்தம் 22 அடி கொண்ட சாலையில் 12 அடி பேருந்து, ஒரு எல் போட்டா எல் விடக்கூடிய இடத்தில் அறிவில் தன்மையாக அறிவில்லாத தனத்தோடு அதை ஓட்டச் செய்து 60 கேமராக்களிலே படம் பிடித்து நாளை தன் படம் ரிலீஸ் ஆவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டதனுடைய விளைவு இந்த நெரிசல்.
இந்த மூச்சு திணறல், இந்த மிதிபடு, இன்னும் சொல்ல போனால் 1.5 வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது. அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்ஃபி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை மிரித்து குதித்து செத்தினுடைய விளைவு விலா எலும்புகளும் தாடை எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது.